நேரத்துக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ உங்ககிட்ட பேசுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நமது உதவும் கரங்கள் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு ஒருவேளை உணவாயிலும், அதாவது உங்கள் வீட்டில் பிறந்த நாள், கல்யாண நாள், நினைவு நாள் என்கிற சந்தோஷமான பண்டிகை நாட்கள் வருகிற நேரம் நீங்கள் இந்த முதியோர் இல்லத்தை நினைத்து அவர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுக்க நீங்கள் முன் வரும்படி உங்களை இந்த வருடத்தில் பிறந்த நாள் கொண்டாடுகிறவர்கள், திருமண நாள் கொண்டாடுகிறவர்கள், நினைவு நாள் கொண்டாடுகிறவர்கள், பண்டிகை நாளை கொண்டாடுகிறவர்கள், நீங்கள் முதல்லே எங்களது அலுவலகத்திற்கு தொலைபேசி மூலமாக அணுகி நீங்கள் உங்கள் நினைவு நாள்கள், பிறந்த நாள்கள், திருமண நாட்கள், இந்த நாட்களை முன்குறிக்கும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் அப்படி உதவ வேண்டும் என்றால் முன்னக்கூட்டியே எங்களுக்கு மூன்று மாதத்திற்கு முன்னக்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த நிர்வாகத்தில் நமக்கு அம்பாசமுத்திரத்தில் தொடர்ந்து நமது நண்பர் சக்தி அவர்கள் மக்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ புதுக்குடியிலையும் ஆதிச்ச பேரிலும் நமக்கு ரெண்டு பக்கமும் தொடர் உணவுகளை கொடுப்பதற்கு நீங்கள் முன் வாருங்கள். இந்த மாதிரி விழா காலங்களில், பிறந்த நாள் காலங்களில், திருமண காலங்களில் எங்களது ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் தொடர் பண்ணி நீங்கள் எங்களை அணுகுங்கள். அது மிக ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவன் உதவும் கரங்கள்.